வணக்கம் வாங்க. இன்னைக்கு நம்ம Roja's Gallery சேனலில் செய்யப்படுற ரெசிபி ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான், கொழுக்கட்டை. இந்த ஆவியில் செஞ்சு சாப்பிட்றதுனால ரொம்பவே நல்லது, ஹெல்த்தியானதும் கூட, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். டக்குன்னு ஈஸியான முறையில் செய்கிறேன், பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொழுக்கட்டை வந்து நம்ம நிறைய விதமாக செய்வோம். இடியப்ப மாவுல கூட செஞ்சுக்குவோம். இன்னைக்கு ஆனால் நான் பச்சரிசியை தான் ஊற வச்சு எடுத்து கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். பச்சரிசி ஒரு 3/4 கப்பு பச்சரிசி, ஒரு அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு கழுவிட்டு காய வச்சு எடுத்திருக்கேன். பதம் வந்து இந்த மாதிரி உள் ஈரம் இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்பதான் கொழுக்கட்டை நல்லா வரும். இப்போ அதை நல்லா லைட்டாக வறுத்துக்கலாம் கடாயில். இப்போ லைட்டாக நல்லா அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது கலர் மாறாமல் லைட்டாக இளவறுப்பாக வறுத்தா போதும். நல்லா லைட்டாக வறுத்தாச்சு. இதை ஆஃப் பண்ணிட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். நம்ம லைட்டாக வறுத்துட்டு அரைக்க எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் வந்து வீட்டில் கூட இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கு 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு ரவை பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். கொழுக்கட்டைக்கு ஒரு ரவை பதத்தில் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வச்சுட்டு தண்ணி ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு 2 டம்ளர் கிளாஸ் தண்ணி எடுத்து இதில் நல்லா கடாயில் கொதிக்க விட்டு நல்லா கிளறி வேக வச்சு எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை செய்ய லைட்டாக தண்ணி சூடானோடனே நம்ம இதை இது சேர்த்து கிளறிக்கலாம். ஏன்னா நல்லா தண்ணி கொதி வந்துருச்சுன்னா கட்டிப்படும். இப்போ இதை நல்லா ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு சுருண்டு வரணும். அப்போதான் கரெக்டாக வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இதில் நம்ம துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். அடுத்தது நல்லா பொடிச்சு வச்சிருக்க வெல்லத்தையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஸ்வீட் கூட சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இல்லை கம்மியாக சாப்பிட்றீங்கன்னா கம்மியாக கொஞ்சம் குறைச்சல்ல சேர்த்துக்கலாம். ஒரு கப் பச்சரிசிக்கு ஒரு கப்பு வெல்லம் சரியான அளவாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்த வெல்லம் தேங்காய் எல்லாம் நல்லா அரிசி பருப்புலாம் நல்லா அப்சர் ஆகி வந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் இனிப்புக்கு லைட்டாக உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆறிடுச்சு கொழுக்கட்டை மாவு. இப்போ கையில் லைட்டாக நெய் தடவிட்டு உருண்டையை பிடிச்சிக்கலாம்.
இப்போ இதை ஒரு வாழை இலையில வச்சுக்கலாம். இதை நம்ம ஸ்டீம் பண்ணி வேக வச்சு தான் எடுக்க போகிறோம். நீங்கள் பிடி கொழுக்கட்டையாக கூட பிடிச்சிக்கலாம். ஆனால் நான் கொழுக்கட்டையை ஒரு எது இந்த ரவுண்டு சைப்பில் தான் பிடிச்சா நல்லாயிருக்கும் கொழுக்கட்டை. அதனால நான் இந்த மாதிரி செய்கிறேன். உங்ககிட்ட மோல்டு இருந்தால் கூட நீங்கள் அதில் வச்சு செஞ்சுக்கலாம். இப்போ உருண்டையை உருட்டி எடுத்தாச்சு. இதை இப்போ ஆவியில் அவிச்சு எடுத்துக்கலாம். ஒரு மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொழுக்கட்டை வந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். நல்லா வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஒரு 5 நிமிஷத்துல இருந்து 7 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சா போதும், கரெக்டாக இருக்கும். 10 நிமிஷத்தில் பசி எடுத்துச்சுன்னா டக்குன்னு ஈஸியான முறையில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சுக்கலாம். இந்த கொழுக்கட்டை சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஆற வச்சு சாப்பிட்டா அதை விடவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே ஹெல்த்தியானது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ செஞ்ச கொழுக்கட்டை பிடிச்சிருந்துச்சுல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.